ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது best cinema. நான் உங்கள் Jack. Coolie and War 2 movie release ஆகி இன்னோட 4 டேஸ் ஆகுது. ஃபோர்த் டேவான இன்றைக்கி இந்த ரெண்டு மூவிக்கான booking ஸ்டேட்டஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் சென்னை. சென்னையில் coolie மூவிக்கு மொத்தம் 828 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 549 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லையும் 173 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. சென்னையில் war 2 மூவிக்கு 158 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 69 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லையும் 21 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு மும்பை. மும்பையில் coolie மூவிக்கு 385 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 55 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லையும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மும்பையில் war 2 மூவிக்கு 988 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 30 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லையும் 9 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு டெல்லி. டெல்லியில் coolie மூவிக்கு 364 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 15 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லையும் 3 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. டெல்லியில் war 2 மூவிக்கு 1466 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 41 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் sold out show count 0. Next Bangalore. பெங்களூரில் coolie மூவிக்கு 819 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 144 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. 15 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பெங்களூரில் war 2 மூவிக்கு 478 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 90 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 3 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஹைதராபாத். ஹைதராபாத்தில் coolie மூவிக்கு 592 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் 158 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 4 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஹைதராபாத்தில் war 2 மூவிக்கு 664 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 133 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 8 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு அகமதாபாத். அகமதாபாத்தில் coolie மூவிக்கு 268 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 5 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. அகமதாபாத்தில் war 2 மூவிக்கு 787 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 16 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. 2 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு சண்டிகர். சண்டிகரில் coolie மூவிக்கு மொத்தம் 55 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. சண்டிகரில் war 2 மூவிக்கு 205 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 7 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் 2 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பூனே. பூனேல coolie மூவிக்கு 191 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 13 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 4 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பூனேல war 2 மூவிக்கு 479 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 4 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 18 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு கொல்கத்தா. கொல்கத்தாவில் coolie மூவிக்கு 75 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 6 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. கொல்கத்தாவில் war 2 மூவிக்கு 346 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 47 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 6 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு.
கடைசியாக கொச்சியில் coolie மூவிக்கு 223 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 19 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. கொச்சியில் war 2 மூவிக்கு 65 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. 6 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. 4 ஷோ சோல்ட் அவுட் ஆகிருக்கு. மொத்தமாக ஃபோர்த் டேவான இன்றைக்கி coolie மூவிக்கு 3800 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 965 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் 201 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஃபோர்த்து டேவான இன்றைக்கி war 2 மூவிக்கு மொத்தமாக 5636 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 443 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் 73 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஃபோர்த்து டேவான இன்றைக்கோட டோட்டலையும் தேர்டு டேவான நேற்றோட டோட்டலையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். coolie மூவிக்கு தேர்டு டேவான நேற்று மொத்தமாக 3927 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 3800 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் 127 ஷோ கம்மியாக இருக்குது. இதுவே war 2 மூவிக்கு நேற்று மொத்தமாக 5921 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 5636 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் 285 ஷோ கம்மியாக இருக்குது. coolie மூவி நேற்று மொத்தமாக ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் 1205 ஷோ இருந்தது. இன்றைக்கி 965 ஷோ இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் 240 ஷோ கம்மியாக இருக்குது. war 2 மூவி நேற்று ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் 515 ஷோ இருந்தது. இன்றைக்கி 443 ஷோ இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் 72 ஷோ கம்மியாக இருக்குது. coolie மூவி நேற்று சோல்ட் அவுட் கவுண்ட்டில் 279 இருந்தது. இன்றைக்கி 201 இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி சோல்ட் அவுட் கவுண்ட்டில் 78 ஷோ கம்மியாக இருக்குது. war 2 மூவி நேற்று சோல்ட் அவுட் கவுண்ட்டில் 78 இருந்தது. இன்றைக்கி 73 இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி 5 ஷோ கம்மியாக இருக்குது. Coolie and war 2 fourth டேவான இன்றைக்கி sold out fast filling and show கவுண்ட்டில் எந்த படம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஷோ கவுண்ட்டில் பார்த்தோம்னா coolie மூவியை விட war 2 மூவி 1836 ஷோ லீடிங்கில் இருக்குது. இதுவே ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் war 2 மூவியை விட coolie மூவி 522 ஷோ அதிகமாக இருக்குது. சோல்ட் அவுட் கவுண்ட்லேயும் war 2 மூவியை விட coolie மூவி 128 ஷோ அதிகமாக இருக்குது. இப்போது Coolie and War 2 book my ஷோவில் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். war 2 மூவிக்கு புக் my ஷோவில் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 393.42K tickets book ஆகிருக்கு. இதுவே coolie மூவிக்கு 481.23K tickets book ஆகிருக்கு. war 2 மூவியை விட coolie மூவி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 87.81K tickets அதிகமாக புக் ஆகிருக்கு. இதில் பார்க்கும்போது ஃபோர்த்து டேயில் war 2 மூவியை விட coolie மூவி தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த மூவி ரெண்டும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ வித்தோட முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸுக்கு நம்ம best cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.